அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி தமிழீழ விடுதலை போராட்டத்தில் இன்னுயிர் ஈந்த ஒவ்வொரு போராளிகளையும் குலதெய்வங்களாக நினைவு கூறும் நாளான மாவீரர் நாள் கடைபிடிக்கப்படுகிறது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களும் வலியுடனும் வேதனையுடனும் இந்த நாளை நினைவு கூர்றாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறிய அமைப்புகள் இதை முன்னெடுத்தாலும் பெரிய கட்சிகளாக பார்க்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் விடுதலை சிறுத்தை கட்சியும் இந்த மாவீரர் நாளை ஒவ்வொரு ஆண்டும் முன்னெடுத்துட்டு வர்றாங்க. அப்படி நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கக்கூடிய இந்த மாவீரர் நாளில் ஈழ விடுதலை போராட்டம், அதனுடைய வரலாறு, அதற்கு இழைக்கப்பட்ட துரோகம், எதற்காக ஈழம் என்கிற ஒரு தாய் நிலம் நமக்கு வேண்டும், அங்கு எப்படி துரோகம் நிகழ்த்தப்பட்டது, யாரால் நிகழ்த்தப்பட்டது, அவர்கள் இன்னைக்கு என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள், அவர்களை நாம் எப்படி வீழ்த்துவது, இங்கு அரசியல் விடுதலையும் தமிழீழ விடுதலையும் எப்படி சாத்தியப்படுத்துவது என்கிற பல உரைகள் நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுப்பாங்க, உரையாற்றுவாங்க. அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக இந்த மாவீரர் நாள் முன்னெடுக்கும் பொழுது எல்லாமே தலைவர் பிரபாகரனை பற்றி பேசுவாங்க, ஈழம் பற்றி பேசுவாங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஐயா திருமாவளவன் இப்படித்தான் உரை நிகழ்த்துவார். ஆனால் இந்த முறை ஐயா திருமாவளவன் தன்னுடைய வாயாலேயே நான் ஈழ மக்களுக்கு துரோகம் செய்த கட்சியுடன் தான் பயணிக்கிறேன், ஈழ மக்களுக்கு யார் உடன் நின்று அந்த விடுதலையை நசுக்கி இருந்தார்களோ அவர்களை காப்பாற்றுவதற்காகத்தான் நான் இன்றும் கூட்டணியில் பயணிக்கிறேன், 2009 நான் பயணித்தேன் என்று தன்னுடைய வாயின் மூலியமாகவே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அது பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. எப்படி ஒரு மனிதனால தான் மிகவும் நேசித்த தான் தாய் நாடாக இருக்கக்கூடிய ஈழ தேசத்தை ஒருவர் அழித்திருக்கிறார் என்றால் அவரோடு கூட்டணி வைத்துக் கொண்டு இன்னைக்கு அரசியல் செய்ய முடியும் என்று ஒவ்வொரு தமிழ் தேசிய உணர்வாளர்களும் ஐயா திருமாவளவன் அவர்களிடம் கேள்வி எழுப்பி கொண்டு இருக்கிறாங்க. ஐயா திருமாவளவன் கடந்த காலங்களில் அவரை போன்று தமிழ் தேசியம் பேசியது கிடையாது, ஈழ விடுதலை ஆதரித்தது கிடையாது, அதற்கான போராட்டங்களை முன்னெடுத்தது கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்து வந்த பிறகு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தினாரோ அதே போல ஐயா திருமாவளவன் அவர்களும் தலைவர் பிரபாகரனை சந்தித்து இருக்கிறார், அவரோடு உரையாடி இருக்கிறார். தமிழ் தேசிய விடுதலை எதற்காக தேவை என்பதை அனைத்தும் அறிந்தவர் ஐயா திருமாவளவன். இருந்தும் கூட அந்த விடுதலையை யார் உடனின்று அதை நசுக்கி இருந்தார்களோ அவரோடு கைகோர்த்து கொண்டு இன்னைக்கு அரசியலில் பயணிக்கக்கூடிய ஒரு தலைவராக மாறி இருக்கிறார் ஐயா திருமாவளவன். அவர் என்ன சொல்றாருன்னா, 2009 காலகட்டங்களில் ஈழ விடுதலை போர் மிக தீவிரம் அடைந்து விட்டது. குறிப்பாக ஈழ விடுதலை முடிவுக்கு வரக்கூடிய நேரத்தையும் நெருங்கிவிட்டது. அப்போதைக்கு தேர்தல் வருகின்ற சமயத்தில் திமுகவும் காங்கிரசும் உடனின்றுதான் அந்த மக்களுக்கு துரோகம் இழைக்கிறது. அதனால அந்த திமுகவும் காங்கிரஸ் கூட்டணியில் இருந்த எல்லா கட்சிகளுமே அதிமுக அணிக்கு மாறிவிட்டது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து திமுக கூட்டணியில் பயணித்தது. பல தலைவர்கள் என்னை அழைத்து பிரெயின் வாஷ் பண்ணாங்கன்னு சொல்றாரு. எப்படி மூளை சலவை செய்தாங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு அதே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், மதிமுக, இன்னும் எண்ணற்ற கட்சிகள், சில சில அமைப்புகள், இவர்கள் அனைவரும் அன்னைக்கு ஐயா திருமாவளவன் அவர்களிடம் மூளை சலவை செய்தார்களாம். மூளை சலவை செய்து நீங்கள் திமுகவுடன் இருக்கக்கூடாது, நீங்கள் எதிரணிக்கு வாங்க, வந்தால் நம்ம திமுகவை வீழ்த்தி விடலாம், அங்கு ஒரு துரோகம் நிகழ்த்தப்பட்டால் அதற்கு நம்ம பதிலடி திமுகவிற்கும் காங்கிரஸுக்கும் கொடுத்தாலும் சொல்லி அனைத்து தலைவர்களும் பேசிய பொழுது அதற்கு ஐயா திருமாவளவன் என்னுடைய தலைமை நிர்வாகிகளிடம் நான் கலந்தோசித்த பிறகு நான் முடிவு சொல்கிறேன்னு சொல்லி அவர்கிட்ட நழுவி வந்ததாக ஐயா திருமாவளவன் அவர்களே வாக்குமூலம் கொடுக்குறாங்க.
அதன் பிறகு திமுக கூட்டணியிடம் நாங்கள் உறுதியாக அவருடன் தான் பயணிப்போம் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டேன்னு சொல்றாங்க. அதன் பிறகு தேர்தலை சந்தித்த திருமாவளவன் அவர்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணி அந்த தேர்தலில் மொத்தம் 28 தொகுதிகளில் வென்றெடுத்தது என்று பெருமையாக பேசிக்கொள்கிறார் ஐயா திருமாவளவன். ஐயா திருமாவளவன் என்ன சொல்ல வரீங்க? ஈழ மக்களுக்கு நான் துரோகம் இழைத்த கட்சியோடு கூட்டணி வைத்தேங்கிறத சொல்ல வரீங்களா? இல்லை துரோகம் இழைத்த பிறகும் அதே கட்சியை நான் வெல்ல வைப்பதற்கு துணையாக நின்றேன்னு சொல்ல வரீங்களா? என்ன உங்களுடைய நிலைப்பாடுன்னு கேட்குறேன். இதில் என்ன ஒரு பெரிய கொடுமை அப்படின்னா, ஈழ மக்களுக்கு அந்த விடுதலை போராட்ட வீரர்களுக்கு மாவீரர் நாளை விடுதலை சிறுத்தை கட்சியில் முன்னெடுப்பதை வரவேற்கிறோம், வாழ்த்துறோம். ஆனால் திமுகவுடனும் காங்கிரசுடனும் கூட்டணி வைத்துக்கொண்டு நாங்கள் மாவீரர் நாளை கொண்டாடுகிறோம், அந்த மக்களுக்கு நீதி பெற்று கொடுப்போம் என்று வாய்ச்சவடால் விடுவதை எங்களால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது பச்சை துரோகம், பச்சை அயோக்கியத்தனம் தான் சொல்லி ஆகணும். ஐயா திருமாவளவன் அவர்கள் உலக அரசியல் முதல் உள்ளூர் அரசியல் வரை தன் உள்ளங்கைகளில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு அரசியல் அனுபவம் பெற்றவர். அப்படி இருக்கக்கூடிய ஐயா திருமாவளவனா 2009 ஈழத்தை அழிப்பதற்கு யார் துணை நின்றார்களோ அவரோடு கூட்டணி வைத்து நான் மாபெரும் வெற்றியை பெற்றேன் என்று மக்களிடம் உரையாற்றுவதற்கு எப்படி அவருக்கு மனம் வருகிறது? அந்த மக்கள் உங்களை பார்த்து என்ன நினைப்பாங்கன்னு கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒரு சிந்தனை எழவில்லையா? அந்த மக்கள் செய்த பாவம் என்ன? அவர்களை அழிப்பதற்கு துணை போனவர்களிடம், ஆயுதம் கொடுத்தவர்களிடம், பணம் கொடுத்தவர்களிடம் துணையோடு நின்று இலங்கை இராணுவம் சொல்கிறது இந்தியா நடத்தவிருந்த போரைத்தான் நாங்கள் நடத்தி முடித்தோம் அப்படின்னு. அப்படிப்பட்ட போரை முன்னின்று நடத்தி உதவிய இந்திய ஒன்றிய அரசாங்கம் அன்னைக்கு கூட்டணியில் இருந்த திமுக அவர்களை ஆதரித்து நான் வெற்றி பெற்று காட்டினேன் என்று பெருமிதத்தோடு பேசுவதும், அதை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர்களாக இருக்கக்கூடிய சிறுத்தைகள் கைதட்டி ரசிப்பதும் என்பது இந்த மக்களை பெரிதும் நேசிக்கக்கூடிய அந்த வலியும் அந்த வேதனையும் இன்னும் நிற்காமல் அந்த ஈழ விடுதலை எப்படியாவது சாத்தியப்படுத்த முடியாதா என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு எவ்வளவு வலி வந்திருக்கும். ஐயா திருமாவளவன் என்ன நினைக்கிறார்? நம்ம திமுக கூட்டணியில் இருக்கிறோம், காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சியோட சனாதன எதிர்ப்புன்னு சொல்லி நம்ம பேசுகிறோம், அதனால ஈழ விடுதலை அரசியல் என்பது இந்த மக்களிடம் எடுபடாதுன்னு நினைக்கிறாரு. திமுக காங்கிரசும் கடந்த காலங்களில் செய்த துரோகம் எடுபடாதுன்னு நினைக்கிறாரு. இவர்கள் இருவருடைய துரோகத்தையும் பேசக்கூடிய சீமானுடைய தமிழ் தேசியம் வளராது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இதெல்லாம் என்ன ஒரு கற்பனை வாதம்னு நம்மளால நினைத்து கூட பார்க்க முடியல. ஐயா திருமாவளவன் இவ்வளவு தூரம் பச்சோந்தியை விட நிறம் மாறக்கூடியவராக இருப்பாரா அப்படின்னு நமக்கு தெரியல. ஐயா திருமாவளவன் 2016 இது போன்ற துரோகத்தை செய்திருக்கிறார். 2016ஆம் ஆண்டு ஐயா திருமாவளவன் திமுகவுடன் கூட்டணி வைக்க விரும்புகிறார், தலைமையிடம் பேசுகிறார். அவருடைய மொழியில் சொல்லப்போனால் அவருடைய தளபதி என்று அழைக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, நாங்கள் 2011 படுதோல்வி அடைந்து விட்டோம், இந்த முறை கட்சியை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம், அதனால இந்த முறை நாங்கள் காங்கிரசுடன் மட்டும்தான் கூட்டணி வைத்துக் கொள்கிறோம், நீங்கள் கூட்டணி விட்டு தயவு செய்து வெளியேறி விடுங்கள் என்று ஸ்டாலின் அவர்கள் அன்பு கட்டளை விதித்ததாக, அதனால்தான் நாங்கள் திமுக கூட்டணியில் இணையவில்லை, அதிமுக கூட்டணியிலும் இணையவில்லை, மாற்றாக ஒரு கூட்டணி உருவாக்க வேண்டும் என்று திமுக கூட்டணியில் ஐக்கியமாகி இருந்த நாங்கள் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி வந்த நாங்கள் மக்கள் நல கூட்டணி என்று உருவாக்கினோம், இல்லை என்றால் நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருந்திருப்போம் என்று ஐயா திருமாவளவன் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க.
அப்போ மக்கள் நல கூட்டணின்னு ஒன்றை உருவாக்கி இந்த மக்களை நம்ப வைத்து தனக்கு 6% வாக்குகளை பெற்று திமுகவையும் அதிமுகவையும் ஊழல் கட்சி என்று விமர்சித்த ஐயா திருமாவளவன் அவர்கள் இதை செய்வதற்கு காரணம் என்ன? திமுகவுடைய கூட்டணி இந்த முறை வேணாம்னு சொன்னதுனால மக்கள் நல கூட்டணி உருவாச்சு. மக்களுக்காக மக்கள் நல கூட்டணி உருவாகலை, ஊழலை ஒழிப்பதற்காக மக்கள் நல கூட்டணி உருவாகலை, இந்த மண்ணில் ஒரு நல்ல அரசியலை விதைக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் நல கூட்டணி உருவாகவில்லை. விஜயகாந்த் அவர்கள் 2016 அதிமுகவுடன் சென்றிருந்தால் கூட கணிசமான தொகுதிகளை வென்று மீண்டும் அவர் ஒரு உடல்நலம் பாதிக்கப்படாதவாறு கட்சிவாது முடிந்தவரை அவர் காப்பாற்றியிருக்க முடியும். ஆனால் இதே திருமாவளவன் அவர்கள் மக்கள் நல கூட்டணி என்று இன்னைக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய பல துரோகிகளோடு சேர்ந்து கொண்டு விஜயகாந்த் அவர்களையும் தன் கூட்டணிக்குள் இழுத்து அவருடைய கட்சியும் கரைத்து விட்டு இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் மட்டும் திமுகவோடு கூட்டணி வைத்துக்கொண்டு பல தொகுதிகளில் வென்று விட்டோம் என்றும் சனாதனத்தை ஒழிக்கிறோம் என்றும் மக்களுக்காக போராடுகிறோம் என்றும் நாங்கள் சமூக நீதி பேசுகிறோம் என்றும் திமுகவுடைய கூட்டணி விட்டு வெளியே வருவதற்கு என்ன தேவை இருக்கிறது என்று ஐயா திருமாவளவன் அவர்கள் பேசுகிறார். எவ்வளோ பெரிய ஒரு பச்சை துரோகம்! இன்னும் எத்தனை ஆண்டு காலத்திற்கு இதே திமுகவை காப்பாற்றுவதற்காக நீங்கள் அவரோடு கூட்டணி வைத்துக்கொண்டு இந்த ஈழ மக்களுக்கு இழைத்த துரோகத்தை நீங்கள் நியாயப்படுத்திக் கொண்டு எப்படி உங்களால் நடமாட முடிகிறது? இந்திய ஒன்றிய அரசாங்கம் காங்கிரஸை பற்றி பேசணுமா? பேசக்கூடாது. ஏன்னா காங்கிரஸ் அதில் தலையிடலைன்னு ஐயா திருமாவளவன் வாதிடுகிறார். இதே திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, 2014 என் பிணம் கூட காங்கிரஸோடு கூட்டணி வைக்காது. எதற்காக? ஈழ விடுதலை போராட்டத்தில் துரோகம் இழைத்ததற்காக. அதே போல ஐயா கருணாநிதி அவர்கள் 2009 முதல் 14ஆம் ஆண்டு வரைக்கும் முழுவதுமாக ஒன்றிய அரசாங்கத்தில் பதவியை அனுபவித்துவிட்டு கடைசி காலங்களில் கூட்டணியை விட்டு வெளியேறி வந்து காங்கிரஸ் ஈழ தமிழர்கள் விடயத்தில் துரோகம் இழைத்து விட்டது என்று சொன்னார். 5 வருடங்களுக்கு முன்னாடி ஐயா கருணாநிதிக்கு தெரியாதா? அவர் நினைவு இல்லாமல் இருந்தாரா? ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாதா? இல்லை திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாதா? வெறும் பச்சை துரோகம். இந்த மக்களுக்கு முழுக்க முழுக்க இழைத்ததெல்லாம் பச்சை துரோகம். அப்படி இழைக்கப்பட்ட அந்த துரோகத்தின் மூலியமாக காங்கிரசும் திமுக கூட்டணியும் உடைந்தது. கூடா நட்பு கேடா முடியும் என்று மீண்டும் 2016 ஐயா ஸ்டாலின் அவர்கள் செயல் தலைவராக உருவான பிறகு காங்கிரசும் திமுகவும் கூட்டணி ஏற்படுகிறது. கூடா நட்பு கேடா முடியும் என்றதெல்லாம் விவாத பொருளாக மாறுகிறது. அதனையெல்லாம் மாற்றி எழுதி ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் தமிழ்நாட்டு மண்ணில் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கப்பட்டு காங்கிரசும் திமுகவும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார். எப்படி இருக்கும் அந்த நேரத்தில் இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் துரோகம் இழைத்த காங்கிரஸை இவர்கள் அழைத்து கொண்டு வந்து இரட்டை குழந்தைகள் என்று சொல்கிறார்களே, எத்தனை பச்சிளம் குழந்தைகளை இந்த மண்ணில் துவக்குகளை போட்டு கொன்று இருப்பார்கள், எத்தனை சிசுக்களை இவர்கள் துரோகத்தின் மூலியமாக அழிக்கப்பட்டு இருப்பார்கள். ஆனால் வாய் கூசாமல் இவர்கள் இழைத்த துரோகத்திற்கு கொஞ்சம் கூட இந்த மக்களை யோசித்து பார்க்காமல் மீண்டும் அதே கட்சியோடு கூட்டணி வைக்கிறார்களே என்று எவரும் கேள்வி கேட்கவில்லை. மீண்டும் ஐயா திருமாவளவன் அவர்கள் அதே கூட்டணி போய் 2019ஆம் ஆண்டு இணைந்து கொண்டார்கள். இவர்களுடைய அரசியல் சூழ்ச்சி, நாடகம், ஏமாற்றம், துரோகம், பதவி ஆசை. 2021 தேர்தல் அறிக்கையில் திமுக கொடுத்திருக்கிறது பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கு இந்திய ஒன்றிய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுப்போம்னு. தன்னுடைய இத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் யார் ஒருவர் நாடாளுமன்றத்தில் திமுக கூட்டணியும் அழைத்து கொண்டு போய் ஈழ மக்களுக்கு விடுதலை வேண்டும், பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் இந்திய ஒன்றிய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்தாங்க?
இதே இந்திய ஒன்றிய அரசாங்கம் ஐநாவில் பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டுமா வேண்டாமா என்கிற கேள்வி எழும்பொழுது மற்ற ஐரோப்பிய நாடுகள் ஆம் இல்லை என்கிற வாதத்தை முன்வைக்கும் போது இந்தியா மட்டும் புறக்கணித்து வெளியே வந்தது. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அறிக்கை கொடுத்து எதிர்த்தது. மற்ற எவருமே இதை பற்றி பேசவே இல்லையே. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுத்தது என்னானது? இதில் ஐயா திருமாவளவன் புது விதத்தில் வேற உருட்டுவார். இந்திய ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து கொண்டு நாம் ஈழ விடுதலையை சாத்தியப்படுத்த முடியாது. அந்த வெங்காயமெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதே இந்திய ஒன்றிய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுப்பது எப்படி கொடுப்பீங்க? நீங்க கூட்டணியில் 40 தொகுதியிலும் வென்றுவிட்ட திமுக இதுவரை அழுத்தம் கொடுக்காத போது இனி எத்தனை தொகுதியில் வேண்டும் என்று நீங்கள் வாதிட போறீங்க? 40 தொகுதியை 100 தொகுதிகளாக அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி நீங்கள் புதிய பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு வந்து 100 பேரையும் கொண்டு போனால் மாற்றி விடுவோம் சொல்லி உருட்ட போறீங்களா? இல்லை என்ன உருட்ட போறீங்க நீங்க? இல்லை காங்கிரஸ் மத்தியில் வந்தால் நாங்கள் அதே போல வென்று காட்டுவோம், ஈழ விடுதலை சாத்தியப்படுத்தி காட்டுவோம் சொல்வீங்களா? கொலை பண்ணவனே எப்படி கொலை பண்ண குற்றத்தை ஒத்துக்கொள்வான்? இலங்கையில் இருக்கக்கூடிய ராஜபக்சே நேரடியாக விரல் நீட்டி சொல்லுவான், காங்கிரசின் சோனியா காந்தியும் அன்றைய இருந்த இந்திய ஒன்றிய அரசாங்கம் தான் இந்த மக்களை கொல்ல சொன்னது என்று. மறுக்க முடியுமா உங்களால்? நீங்கள் ஆயுதம் கொடுத்ததை உலக நாடுகளுக்கு தெரியும், நீங்கள் வட்டிக்கு கொடுத்ததை உலக நாடுகளுக்கு தெரியும். காங்கிரஸ் பச்சை துரோகம் செய்தது என்பது திமுகவிற்கும் உங்களுக்கும் நன்றாக தெரியுமே. பிறகு எப்படி இது போன்று வாதிட முடிகிறது மக்கள் முன்னால் உங்களால்? அப்போ அனைத்தும் துரோகம். ஆனால் நாம் தமிழர் கட்சி நேர்மையாக இந்த மக்களுக்கு உண்மையாக இந்த மக்களுடைய விடுதலை போராட்டத்தை யாரெல்லாம் அழித்து ஒழித்தார்களோ அவர்களோடு கூட்டம் சேர மாட்டேன், அவர்களோடு ஒட்டு உறவும் வைத்துக் கொள்ள மாட்டேன். என்றைக்கு இருந்தாலும் தனி மனித உறவு வேற, அரசியல் கோட்பாடு வேற. என் இனத்திற்கு எதிரி காங்கிரசும் பாரதிய ஜனதா கட்சியும் இந்த திராவிட கட்சிகளும் என்று அவர்களோடு கூட்டணி வைக்காமல் களமாடி கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் செய்வது. தமிழ் தேசியமும் திராவிடமும் வெவ்வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான், திராவிடத்தின் வேறுதான் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்ன சொல்றோம்? திமுகவும் விசிகாவும் வெவ்வேறு அல்ல, திமுகவின் வேறு தான் விசிகா அப்படின்னு. அதுதான் முழுவதுமாக உண்மை. ஒவ்வொரு ஆண்டும் மாவீரர் தினத்தில் அந்த சுடரை ஏற்றி மாவீரருடைய படங்களை வைத்து மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறோம் என்கிற பெயரில் திமுகவை காப்பாற்றி கொண்டிருக்கிறார், காங்கிரஸை காப்பாற்றி கொண்டிருக்கிறார், ஈழ மக்களுக்கே துரோகம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு இதயம் வலிக்கவில்லையா? கேவலம் இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல் வைத்திருந்தால் போதும், திமுகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு மாதத்திற்கு இவ்வளவு வருமானம் பார்த்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவாக எங்கே விட்டு போகலாம். அதற்கு எதுக்கு பெரிய பெரிய கட்சி, பெரிய இலக்குகள், பெரிய லட்சியம், இந்த மக்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் எல்லாத்தையும் ஏன் அப்படி நாசப்படுத்துறீங்க? தமிழர் கட்சி ஒவ்வொரு மாவீரர் தினத்திலையும் எவருக்கும் அஞ்சாமல் எதற்கும் சமரசம் இல்லாமல் துணிந்து களமாடுகிறது. இந்த மண்ணில் தூய்மையான நேர்மையான ஒரு அரசியல் முளைக்க வேண்டும் என்றால் திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் இந்த மண்ணில் இருக்கக்கூடாது. அதற்கு நாம் தனித்துவத்தோடு போராடினால் மட்டும்தான், தனித்து நின்று போராடினால் மட்டும்தான் இந்த மக்களுக்கு மாற்று அரசியலை கொடுக்க முடியும் என்று நாம் தமிழர் கட்சி நம்புகிறது, மக்களை நம்புகிறது, மக்களுக்காக நிற்கிறது. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி என்ன சொல்லும்? இங்கு திராவிடம் தான் இங்கு தேவைப்படுகிறது சனாதனத்தை எதிர்ப்பதற்கு. ஏன் திராவிடம் தேவைப்படுது? யார் உங்கள்கிட்ட வந்து சொன்னது? அப்படி யாரும் சொல்லவே இல்லையே.
உங்களுடைய சுயலாபத்திற்கு நீங்கள் 3 சீட்டும் 4 சீட்டும் வாங்குவதற்கு, நீங்கள் திமுகவை காப்பாற்றுவதற்கு ஐயா திருமாவளவன் போன்றவர்கள் போடக்கூடிய நாடகம் இது. உங்ககிட்டயும் ஒரு நேர்மை இருக்குது. என்ன நேர்மை? திமுகவிற்கு உண்மையாக இருக்கிறீங்க. திமுகவால் ஏமாற்றப்பட்ட மக்களுக்கு நீங்கள் உண்மையாக இல்லை. திமுகவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் உண்மையாக இல்லை. திமுகவால் காங்கிரஸால் அழிக்கப்பட்ட ஈழ மக்களுக்கு நீங்கள் உண்மையாக இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் எடுக்கக்கூடிய மாவீரர் தினத்தில் இது போன்ற கருத்துக்களை முன்மொழிவதன் மூலியமாக திமுகவும் காங்கிரசும் பாதுகாக்கப்படுகிறார்கள், அந்த மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். ஆனால் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி இந்த கொள்கையிலிருந்து பின்வாங்க போவதும் கிடையாது. ஆனால் ஐயா திருமாவளவன் அவர்கள் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் தமிழர் கட்சியினுடைய நேர்மையான அரசியலையும் தூய்மையான அரசியலையும் ஈழ மக்களுக்கான அரசியலையும் முடக்கிவிடலாம், அதற்காக நாம் திமுகவோடும் காங்கிரஸோடும் கூட்டணி வைத்துக்கொண்டு நாம் மக்களை மடைமாற்றி விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தால் அது முடியாது. உறுதியாக இந்த மண்ணில் மிகப்பெரிய கிளர்ச்சி வரும். ஈழ விடுதலையை சாத்தியப்படுத்துவதற்கு நாம் தமிழர் கட்சி அதிகாரத்திற்கு வரும் பொழுது.